அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை என்பதை கடந்த 25 ஆண்டுகளாக நான் பேசி வர்றேன். இது அற்புதமான பரிணாம அறிவியல் கண்டுபிடிப்பு, உலகத்தினுடைய இரண்டாவது பரிணாம அறிவியல் கண்டுபிடிப்பு. டார்வினுடைய பரிணாம சித்தாந்தம் எதிர்காலத்தில் எந்த விதமாக வளர்ச்சி அடையும் என்ற எதிர்பார்ப்பு, இதை வைத்துக்கொண்டு நாம் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் உள்ளபடி
பரிணாம சித்தாந்தத்தை படிக்கிறோம். எல்லாரும் பரிணாம சித்தாந்தத்தை படிச்சிருப்பாங்க. உள்ளபடி எல்லாரும் பரிணாம சித்தாந்தத்தை படிச்சிருப்பாங்க. ஆனால் பரிணாம சித்தாந்தத்தை புரிந்து கொண்டால் நாம் அந்த உச்சகட்டமான மன வலிமையை புரிந்து கொண்டு மனதிற்கு நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுத்து தீய பழக்கத்திலிருந்து விடுதலை அடைந்து உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடைந்து நல்ல பழக்கத்தை பின்பற்றி நாம் விருப்பப்படி வாழ்ந்து மறையலாம். ஆக பரிணாம சித்தாந்தம் என்பது ஓரறிவில் தொடங்குகிறது. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக கடலிலும் கடலோரத்திலும் தோன்றிய தொடு உணர்ச்சி மட்டுமே கொண்ட அந்த உயிரானது படிப்படியாக ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு என்று ஐம்புலனுக்கான அறிவு என்ற நிலையில் வளர்ச்சி அடைந்தது. ஐம்புலனுக்கான அறிவு என்ற நிலையில் வளர்ச்சி அடைந்தது. பிறகு ஆறாம் அறிவு வளர்ச்சி அடைந்து ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற யோக நிலையாக மாறுகிறது. ஆறாம் நிலையை தாண்டி ஏழாம் நிலையை எட்டி பிடிக்கின்ற யோக நிலையாக தாண்டுகிறது. அப்படி வருகின்ற பொழுதுதான் சித்தர் பெருமக்கள், யோகிகள் தோன்றுகிறார்கள். ஏறத்தாழ ஒரு 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றினார்கள். இப்படியெல்லாம் வைத்துக் கொள்ளலாம். ஆகினால் நமக்கு கடைசியாக கிடைக்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திருமூலரும் பதஞ்சலியும் திருவள்ளுவர். ஆக நாம் இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றுகின்ற பொழுது நாம் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதுதான் இயற்கையின் நோக்கமாக இருக்கிறது. அதற்கு இயற்கை பல்வேறு தடைகளை வைத்திருக்கிறது. அந்த தடைகளை தாண்டி வருகின்ற பொழுது நாம் மனதின் காரணமாக சாப்பிட்ட உணவையெல்லாம் அது உடம்பை நிராகரித்து விடுகிறது. எல்லா உணவையும் உடம்பு நிராகரிக்கிறது. நாம் தொடர்ந்து நிராகரிப்பது தெரியாமல் அறிந்து கொண்டு வருவதனால் அது நோயாக மாறிவிடுகிறது. அதனால் நோயை கண்டு யாரும் அச்சப்பட தேவையில்லை. ஆகினால் இந்த பரிணாம சித்தாந்தத்தின்படி நீங்கள் புற்றுநோயை வெல்லலாம். பரிணாம சித்தாந்தத்தின்படி மூட்டு வலி நல்லா குணமாக்கலாம். பரிணாம சித்தாந்தத்தின்படி சுவாசத்தில் ஏற்படுகின்ற ரெஸ்பிரேட்டரி இல்லஸ்ன்னு சொல்லக்கூடிய சுவாசத்தின் வழியாக சொல்ல நோய்களை குணமாக்கலாம். அதெல்லாம் கிரானிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நுரையீரல் ஏற்படுகிற தொற்று நோயை குணமாக்கி விடலாம். ஆக பரிணாம சித்தாந்தத்தின்படி மனதின் வலிமையால் இந்த நோயை குணமாக்க முடியும். ஒரு மனிதன் என்பவன் இதில் முக்கியமாக பல வெளிநாட்டு நூல்களும் வெளிநாட்டு தத்துவங்களும், குறிப்பாக ஜெர்மனி டாக்டருடைய சளி குறைந்த உணவு முறையும் இதை வைத்துக்கொண்டு நாம் சித்தர்கள் கூறிய ஏழாம் அறிவை பெற்ற சித்தர்கள் கூறிய பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டு உலக மக்களுக்கு நாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தென்னாட்டு மக்களுக்கு, உலக மக்களுக்கு நாம் தமிழில் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு பிறந்த குழந்தை அம்மாவிடமிருந்து மொழியை கற்றுக்கொள்கிறது. பிறகு எழுத்து என்று வருகின்ற பொழுது இனிமையான மொழி தமிழ் மொழியாக இருக்கும். ஆகையினால் நாம் சளி குறைந்த உணவை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாம் ஆரோக்கியத்தை பெற்றுவிடலாம். சளி குறைந்த உணவு என்று சொன்னால் நாம் சாப்பிடுகின்ற 9 வகையான உணவுகள் இருக்கின்றன. இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் என்று 4 வகையான உணவு இருக்கின்றன. சைவத்தில் சிறுதானியம், எண்ணெய் சத்து இல்லாத பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் சத்து உடைய பருப்பு வகைகள், இவைதான் 9 வகையான உணவுகள். இதில் முக்கியமானது அரிசி. அரிசி என்பது இயற்கை தத்துவத்தின்படி, பரிணாம சித்தாந்தத்தின்படி அரிசி என்பது மலச்சிக்கலை உண்டாக்குகிற ஒரு உணவு. கடுமையான அமிலத்தன்மையும் உள்ளே தங்கி சிறுகுடலையும் பெருங்குடலையும் சுருங்க வைத்து அவனை பல நோயாளிக்கு ஆக்கக்கூடிய உணவு தான் இந்த கார்போஹைட்ரேட் என்று சொல்லக்கூடிய மாவுச்சத்து. ஆகையினால் இந்த 9 வகையான உணவில் முக்கியமானது மாவுச்சத்து. இந்த மாவுச்சத்து என்பது அதுக்கு பேர் பசை என்று பொருள். பசை என்றால் அது சளியை உண்டாக்குகிற பொருள் என்று பொருள். சளியை உண்டாக்குகிற என்ற பொருள். நான் அந்த சளியை பற்றி கூறிவிட்டு நாம் இந்த அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற பயிற்சிக்கு நாம் செல்வோம். இந்த புத்தகத்தில், இது சளி குறைந்த உணவு என்று சொல்லக்கூடிய புத்தகத்தில் 165ஆம் பக்கத்தில் ரைஸ் என்று வருகிறது. ரைஸ் என்றால் உங்களுக்கு தெரியும், அரிசி. ரைஸ் என்கிற வேர்ச்சொல் வந்து அரிசி, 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 ரைஸ், ரைஸாக மாறிடுது. அப்போ அரிசிங்கிற வேர்ச்சொல்லாம் அரிசிங்கிற அரிசி, அரிசா, அரிசிங்கிற வேர்ச்சொல்ல அந்த ரைஸுங்கிற வேர்ச்சொல்ல அரிசியிலிருந்து போனது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? ஆகினால rice is one of the mucus forming diet. Rice is one of the mucus forming diet. Rice is one of the mucus forming டயட்னா rice மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற மாவு பண்டங்கள் அனைத்தும் ரைஸ் வகை தான், அரிசி வகை தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கோதுமை அரிசின்னு சொல்லுவாங்க, கம்பு அரிசின்னு சொல்லுவாங்க, ராகி அரிசின்னு சொல்லுவாங்க. புரியுதா? சில இடத்துல கடலை அரிசி கூட, வேர்க்கடலை கூட புதுக்கோட்டை பகுதியில் கடலை அரிசி கூட வேர்க்கடலை அரிசின்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் அரிசி வெறும் மாவை மட்டுமே கொண்டது அரிசி.
அந்த மாவு பொருள் உள்ளே போய் வேதியியல் மாற்றம் நிகழ்ந்து உள்ளது. வாயில் போடுகின்ற வரைக்கும் அது இயற்பியல் மாற்றம். வாயில் போய் உள்ளே செரிச்சிடுதுன்னா அது கடுமையான வேதியியல் மாற்றம் நிகழ்ந்து கோழையையும் பிசுபிசுப்பு தன்மையும், கோழையையும் பிசுபிசுப்பு தன்மையையும், கோழை பிசுபிசுப்பு தன்மை, ஒட்டுகின்ற தன்மை, அப்புறம் பசைத்தன்மை, இந்த நாளையுமே உண்டாக்குது. கோழை உண்டாக்குது, பிசுபிசுப்பு உண்டாக்குது, ஒட்டுகின்ற தன்மை உண்டாக்குகிறது, அப்புறம் வந்து பசைத்தன்மை உண்டாக்குகிறது. இதெல்லாம் ரத்தத்தை கெடுத்து விடுகிறது. அது உள்ளேயே தங்கி வெளிப்பாக கொழுப்பாக மாறி நாற்றம் எடுத்த உடலாக மாறி விடுகிறது. இதனால் மலம் திடக்கழிவு கடுமையான வாடை ஏற்படுகிறது. திரவ கழிவு கடுமையான வாடையாக மாறிவிடுகிறது. பிறகு வாயில் படிந்து கடுமையான நாற்றமுடைய தன்மையாக மாறிவிடுகிறது. ஆகினால் இந்த 9 வகையான உணவை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால யார் இந்த தொடர்ந்து மாவு சத்தை சாப்பிட்றாங்களோ அவங்க கிருமி நோயாளிகளாக மாறிவிடுவார்கள். அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, rice is the foundational case of leprosy and rice is the foundation case of leprosy and leprosy that terrible pestilence. Rice is the foundation case of leprosy that terrible pestilence. இதுதான் படுபயங்கரமான ஆபத்து. அதனால தான் நம்ம புற்றுநோய் வருது. இப்போ வந்து மாவு சத்தை குறைச்சிட்டா புற்றுநோய் குறைஞ்சி போகும். இப்போ தான் அதான் சொல்கிறாங்க, மாவு சத்தை குறைச்சிட்டோம்னா, மாவு சத்து குறைச்சிட்டாவே முடிஞ்சு போச்சு. மாவு சத்து, கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் இதனுடைய துணைப்பிரிவு தான் சிஹெச் ஃபார்முலா. எல்லாம் சிஹெச் ஃபார்முலா தான். சிஹெச்சை குறைச்சாவே அப்போ நைட்ரஜன் ஆக்சிஜன் அதிகமாயிடும். நைட்ரஜன் ஆக்சிஜன் அதிகமானவே நீங்கள் மரணத்திலிருந்து வென்று விடலாம். மரணம் வந்து நோய் மரணம் என்பது இயற்கை அல்ல. சமாதி என்பது இயற்கை மரணம். அதை விரும்பி நீங்கள் 100 ஆண்டு 120 ஆண்டு வாழ்ந்ததுக்கு அப்புறம் யார் உங்களை ஒன்றும் கேட்க போகிறாங்க? எந்த அரசாங்கம் 120 ஆண்டு வாழ்ந்ததுக்கு அப்புறம் போனீங்கன்னா எதுவும் கேட்க போகிறாரு? புரியுதுங்களா? ஆக நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கும் கொடுமையான நோய்களை குணமாக்குவதற்கும் நீர் மருத்துவம் அவசியம் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப எளிமையானது. இதில் ஒன்றும் கஷ்டப்படக்கணும் அவசியம் இல்லை. இதற்கான புத்தக கட்டணம் இருக்கிறது. இதற்கான ஒரு மாதம் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கப்படும். ஆலோசனையை வந்து 210 வகுப்பு நடக்கும். 210 கலந்துக்கலாம். அப்புறம் தேவைப்பட்ட செய்முறை கற்றுக்கலாம். இங்கே வந்து ஒரு 5000 காணொளி இருக்கின்றது. 4800 காணொளி இருக்கிறது. வாங்கி படியுங்க. எங்கிட்ட இந்த புத்தகம் இருக்குது, வாங்கி படிங்க. புத்தக கடையிலே விற்குது. உணவில்லாமல் வாழும் கலை அப்படின்னு நீங்கள் போட்டீங்கன்னாவே புத்தகம் கிடைக்கும். அதே வாங்கி நீங்கள் படிச்சுக்கலாம். நீங்களே சொந்தமாக செஞ்சுக்கலாம். நீங்களே ரத்தத்தை சிறுநீரை ஆராய்ச்சி பண்ணால் போதுமானது. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் எந்த நோயாக இருந்தாலும் சரி பயப்படாதீங்க. ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க, பெருங்குடலை சுத்தப்படுத்துங்க, ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க, பெருங்குடலை சுத்தப்படுத்துங்க. மனம் விரும்புகிற உணவை தற்காலிகமாக நிறுத்தி வையுங்கள். மனம் எந்த வகையான உணவை விரும்பும் அதெல்லாம் தற்காலிகமாக நிறுத்தி வச்சுக்கிட்டு உடல் விரும்புகின்ற உணவான உடல் ஏற்றுக்கொள்ளும் உணவான அதை கொஞ்சம் சிறிதளவு அவல் சேர்த்து சுவை சேர்த்து சாப்பிட்டு பழகலாம். அதுக்கு எளிய பயிற்சி முறை சொல்கிறேன். எந்த நோயாக இருந்தாலும் சரி, உங்கள் நோயின் வந்து ஒரு பேரை போட்டுங்க, பயப்படாதீங்க. மனநோயாக இருந்தாலும் சரி, சில பேர் மனநோய் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கும், ஏதோ விரக்தி ஏற்பட்டிருக்கும், அதுவாக இருந்தாலும் சரியே, அப்புறம் வந்து தொழில் சம்மந்தமானதாக இருந்தாலும் சரியே, எல்லாமே இந்த இயற்கை வந்து தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். நாம் சம்பாதிக்கிறது போகிறது வர்றது இயற்கையில் கிடையாது. அதில் ஒரு சிறு பகுதி தான். நாமளாம் மனதினால் உண்டாக்கிக்கிறது தான். 2000 ஆண்டுக்கு முன்னாடி, 10,000 ஆண்டுக்கு முன்னாடி எந்த வகையான பழக்க வழக்கம் இல்லாமல் இருந்த மனிதன் பல்வேறு வகையான பழக்க வழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டான். ஒரு 1000 ஆண்டும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த மனிதன் பல்வேறு வகையான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகி தன்னை மரணப்பாதை கொண்டு போய் சேர்த்திட்டான். அப்போ அதில் தான் வந்து எல்லா நோயும் வருது. ஆகையினால நீங்கள் ரத்தம் கெட்டு போய்விட்டால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதனால பரிணாம சித்தாந்தத்தின்படி மனம் போன பக்கம், பரிணாம சித்தாந்தத்தில் மனம் மிகப்பெரிய தன்மையானது. மைண்டு ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மன வலிமைன்னு சொல்லுவாங்க, மனோ வேகம்னு சொல்லுவாங்க, மன விசைன்னு சொல்லுவாங்க, மனோ உவேகம்னு சொல்லுவாங்க, மனோ வேகத்தில் செல்கிறாம்பாங்க. அதெல்லாம் வந்து இருக்க, அதாவது மனோவேகம்ங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கற்பனை செய்து பார்த்தால் ஒளி என்பது 3 லட்சம் வினாடிக்கு 3 லட்சம் வேகத்தில் வெற்றிடத்தில் பரவும். அதை விட படுபயமான வேகம் உடையதுன்னு சொல்லுவாங்க. இதில் எதிர்காலத்தில் இதெல்லாம் நிரூபிப்பாங்க. அதாவது எதிர்காலத்தில் விஞ்ஞானிகள் உடலை பற்றியும் மனதை பற்றி, இப்போதான் சைக்காட்ரிஸ்ட்னு ஒரு தொழிலே வருது. எதிர்காலத்தில் மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுகிற பொழுது இந்த உயிர் இப்படித்தான் இயங்குகிறது, உடல் தனக்கு தானே சக்தியை வந்து காற்றிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. நைட்ரஜனே காற்றுனா நைட்ரஜனை புரிஞ்சுக்கணும், காற்றுனா ஆக்சிஜனை புரிஞ்சுக்கணும், அப்புறம் காற்றிற்கு ஈரப்பதத்தை உறிந்து கொள்கிறது. இப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வர்றாங்க. சாதாரண செயற்கை தொழில்நுட்பமே உடம்புல இருக்கிற தன்மை, இப்போ ஒவ்வொரு உடம்புலையும் பார்த்தீங்கன்னா கார்பன் இருக்கும், ஒவ்வொரு உடம்புலையும் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் இருக்கும், ஒவ்வொரு உடம்புலையும் ஆக்சிஜன் இருக்கும், இப்படிலாம் இருக்கும். ஓ அப்படிம்பாங்க, சின்னு சொல்லுவாங்க, ஹெச்ன்னு சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லுவாங்க. சிலிக்கான் நம்ம உடம்புல லேசான சிலிக்கான் இருக்குது அங்கங்கே. இப்போ சிலிக்கான் ஆக்சைடையும் அப்புறம் வந்து பாலிஎத்திலீன்கிற ஃபிலிமை வைத்துக்கொண்டு சமீபத்தில் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர்கள் அந்த நானோ மெட்டீரியல் சயின்ஸுன்னு சொல்லுவாங்க, நுண்துகள் நானோ மெட்டீரியலை பயன்படுத்தி அந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி காற்றில் இருக்கிற ஈரப்பதத்திலிருந்து தண்ணீரை அறுவடை செய்ய முடியும், அதையே உறிஞ்சி அதே டெலிவரி பண்ணுதுங்கிறான். இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி இப்போ தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பெரிய தேர்ச்சி வருது. அவங்க சொல்கிறாங்க உயிரியல் வந்து எப்படி வேலை செய்யுதுங்கிறதான். ஏன்னா பாலைவனத்தில் இருக்கிற விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், பல்லிகள், முரட்டுத்தனமாக இருக்கிற பல்லிகள், பாலைவனத்தில் இருக்கிற தாவரங்கள், இதெல்லாம் எப்படி நீரை இழுத்துக்குது அப்படின்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் உடம்பு இழுத்துக்குது. ஆக தாவரத்துக்கும் உயிருண்டு, மனிதருக்கும் உயிருண்டு, புரிஞ்சுக்கங்க. அதனால நோயை கண்டு பயப்படாதீங்க. எந்த நோயும் நமக்கு வரப்போகிறதில்லை.
நோய்ங்கிறது ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதெல்லாம் 15 வயசுக்கு கீழே தான் நோயை பற்றி பயப்படணும். அதுக்கப்புறம் நோயை பற்றி கவலைப்படாமல் சுத்த முறையை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ தான் 25 வருஷம் ஆச்சு, இன்னும் 100 வருஷம் போச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். இப்படி சுத்த முறை இருந்தால் எல்லாரும் வாங்கி படிக்கணும். உலகத்தில் இருக்கிற எல்லா மாந்தர்களும் மனிதர்களும் சாதி மதம் வேறுபாடு இல்லாமல் எல்லா மனிதர்களும் வாங்கி படித்து அவங்க மொழியில் மொழிபெயர்த்து நீங்கள் படிச்சீங்கன்னா எப்பேற்பட்ட நோயும் 6 மாதத்தில் குணப்படுத்தலாம். இதுக்கு இது உங்களுக்கு அறிவு தேடல் இருக்கணும். இது உங்களுக்கு ஆசிரியராக இருக்கணும். தேவைப்பட்டதில் நீங்களே மருத்துவ ஆய்வு பண்ணிக்கலாம். ஒரு சாதாரண ரத்தத்தை சோதனை பண்ணி பார்த்துடலாம். சிறுநீரை சோதனை பண்ணி பார்த்தா அதுக்கெல்லாம் மீறி பார்த்து ஒரு 200 300 ரூபா செலவாகும் அரசு மருத்துவமனையில். அதை செஞ்சு பார்த்தாவே வித்தியாசம் கண்டுபிடிச்சிக்கலாம். அப்புறம் நீங்கள் மனம் விரும்புகின்ற பொழுது மனம் விரும்புகின்ற உணவு, பிறகு உடலை சுத்தம் செய்கின்ற உணவு, ரெண்டு தான் இருக்க முடியும். மனம் விரும்புகின்ற உணவை நீங்கள் சாப்பிடலாம். பிறகு உடல் கெட்டு போனால் உடலை சுத்தம் செய்கின்ற உணவை வைத்துக் கொள்ளலாம். ஆக மனம் விரும்புகின்ற உணவை நீங்கள் சாப்பிட்டு விடலாம். பிறகு உடல் ஏற்றுக்கொள்ளுகின்ற சுத்தம் செய்கின்ற உணவையும் சாப்பிட்டு உங்கள் கொடிய புற்றுநோயை வெல்லலாம். ஏன் தெரியுமா இந்த சொல்லிட்டே இருக்கிறேன்னா, நிறைய பேர் புற்றுநோய்க்கு வழி இல்லையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. புற்றுநோய் தீர்க்க முடியும், புற்றுநோய் தீர்க்க முடியும். இதற்கு முன்னாடி நேற்று கூட, அப்படி இதுக்கு முன்னாடி காணொலியில் கூட புற்றுநோயை பற்றி பேசியிருந்தேன். ரத்தம் கெட்டு போனால் எல்லா நோய் வரும்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கொஞ்ச நாள்ல ரத்தம் கெட்டு போய்விட்டால் அனைத்து நோய்களும் வரும் என்று சொல்ல போறாங்க. ஏன்னா விஞ்ஞானிகள் வந்து தீவிரமா இந்த மரபணு ஆராய்ச்சி பண்றாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, மருந்தின் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. மெட்டல் ஆக்சைடு கொடுக்கலாமா? இப்போ மருந்தின் மேல நம்பிக்கை இல்லாம வியாபார தொழில்நுட்பத்தை, அதாவது உடலில் இருக்கிற உயிர் செல்லை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு வைத்தியம் பார்க்கலாமான்றாங்க. அதாவது இப்போ வர வர என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நோயை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால உயிர் செல்லை ஆராய்ச்சி பண்ணலாமான்னு யோசனை பண்றாங்க. இப்போ நிறைய அந்த ஆராய்ச்சி மையம் ஆராய்ச்சி பண்றாங்க. அதாவது மரபணுவை எடுத்து ஆராய்ச்சி பண்றது, அதுல இருக்கிற அழுக்கு எப்படி பண்ணணும். இப்போ எப்படி சமீபத்தில் என்ன சொல்றாங்கன்னா, மூளையில கட்டி வர்றதுக்கு காரணமே மறதி வர்றதுக்கு காரணம் மூளையில் ஏற்படுகின்ற கழிவுங்கிறான். எப்படியா மூளையில கழிவு வந்துச்சு? வாயில சாப்பிட்டோம்னா நேராக இறப்பைக்கு போகுது, கழிவு கீழே வருது. அப்ப மூளையில எப்படி கழிவு வந்துச்சுன்னா வேற ஒன்றும் இல்லை, நாம் சாப்பிடுற எச்சம் தான் கழிவாக மாறுது. அதாவது ஏற்கனவே வெங்கடேசன் சொல்லிப்பாரு, அதாவது நாம் சாப்பிடுகின்ற 4வது பகுதியானது மாவுச்சத்தானது கொழுப்பாக பல உறுப்புகளில் படிந்து பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அப்ப இந்த கழிவு எங்க போய் சேருது? மூளையில போய் சேருது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, மூளையில தேக்குகின்ற கழிவுங்கிறான். எங்கேயா மூளையில எங்கேயா கழிவு ஏற்பட்டுச்சு? அதுக்கு பதில் சொல்லணுமே இல்லையா? அதுக்கு வெங்கடேசன் பதில் சொல்லிட்டாரு. என்ன கேசவன் ஐயா?
ஐயா சொல்லுங்க. அதான் மூளையில டியூமர்னு நிறைய பேர் போய் மண்டையை பொளந்துக்கிட்டு வரான் பெங்களூர்ல.
இப்ப நான் படிச்சு பார்த்தேன், மூளையில கழிவு உண்டாகுதுங்கிறேன்.
ம்.
அதுக்கு விட கண்டுபிடிச்சாச்சு. நான் ஏற்கனவே ஒரு 15 வருஷத்துக்கு முன்பாக
ம்.
அவர் பேரு, அவர் வழக்கறிஞர்.
ம்.
அவர் 15 வருஷத்துக்கு முன்னாண்ட தான். அவர் பேர் வழக்கறிஞர். அவருடைய அப்பா வந்து வள்ளலாருடைய வள்ளலார் கொஞ்சம் பெரிய பணக்காரர்.
ஆ.
ஆனால் இது கோயம்புத்தூரை சேர்ந்த பெரிய பணக்காரர், பேர் மறந்து போச்சு. நான் சொல்ல ஒரு 15 வருஷத்துக்கு முன்பாக. அப்போ வந்து இது கேள்விப்பட்டு அப்போ செய்தித்தாளில் பார்த்து கேள்விப்பட்டு என்கிட்ட வந்தாங்க.
ஆ.
இந்த மாதிரி அப்பாவுக்கு இந்த மூளையில் கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, எங்கே கட்டி? அதெல்லாம் கட்டியெல்லாம் கரைச்செல்லாம் சொன்னேன். அப்போ அவர் வந்து அப்போவே பார்த்தீங்கன்னா 120 கிலோ இருந்தார் உங்கள் அப்பா, 120 கிலோ. நான் சொன்னேன், இந்த 120 கிலோவில் வந்து 120 கிலோ எடை வந்து எப்போ 100 கிலோ எடையை மாறுதோ அப்போ மூளையில் இருக்கிற கட்டி கரையும்னு சொன்னேன்.
ஐயோ! ஆ.
என்ன சொல்றது நம்ப முடியுமான்னு இல்லை, ஆமா அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ.
உடம்பு எங்கேயும் கரையிறப்போ அதுவும் கரைஞ்சதுன்னு நான் சொன்னேன்.
அவ்வளோதான்.
ஆமாம், கரெக்டாக அவங்க 96 கிலோ வந்தாங்க, நம்ம கட்டி கரைஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுக்கு அவங்க கட்டி கரைஞ்சே போச்சு.
அதான்.
அவங்க இதே எடுத்துகிட்டு வந்தாங்க, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட். அப்போ வந்து கோயம்புத்தூரில் புகழ்பெற்ற கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் மெடிக்கல் சென்டர்னு கேசி பெரிய மருத்துவமனை அது. அந்த மருத்துவமனையில் தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
KMC.
ஆ, KMC KMC KMC. ஆ ஆ ஆ
கேஎம்சியா? எம்சியா? கோவை மெடிக்கல்.
ஆ ஆ, அங்கே போய் அங்கே பார்த்துட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து அப்போவே எனக்கு வந்து 5000 ரூபா நன்கொடை. ஐயா, அவன் அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு அப்போவே 3 லட்சமா 5 லட்சமா கேட்டான். எனக்கு நன்கொடை வந்து 3000 கொடுத்தாங்க.
ம். <chuckles> பரவால்ல. சரி அதாவது
அதாவது அவன் அறுவை சிகிச்சை அவன் சொல்லிட்டான், அறுவை சிகிச்சை பண்ணாலும் ஓட்டை போடுவான். அதாவது என்ன ஆகி போச்சுன்னா அந்த ஃப்ளூயிடு, அந்த மண்டையில் இருக்கிற ஒரு திரவம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது மூளையை காப்பாத்துக்கிற திரவம்னு சொல்லுவாங்க.
ஆ.
செரிபரல் வாட்டரும்பாங்க, செரிபேரல் ஃப்ளூயிடும்பாங்க.
ஆ.
செரிபேரல் ஃப்ளூயிடுனா செரிபேரல் ஃப்ளூயிடு, செரிபேரல் ஃப்ளூயிடுனா மண்டை ஓட்டில் இருக்கிற அந்த மூளையை வந்து அதிர்வா அந்த தண்ணி வத்தி போச்சுன்னா ஆள் இறந்துருவான் ஐயா.
ம். ஆ. ஆ.
தண்ணி வத்துச்சுனாவே ஆள் இறந்துருவான்.
ம்.
ரெண்டாவது அந்த தண்ணி வந்து தினம் புதுசு புதுசு உற்பத்தி ஆகிக்குது. தினம் 100 மில்லியன் 150 மில்லியன் உற்பத்தி ஆகுது. அது அதுல என்ன ஆகி போச்சுன்னா அவன் என்ன சொல்லிட்டான்னா, இந்த இடத்துல ஓட்டையை போட்டுருவான்.
ம்.
ஓட்டை போட்டா உயிரோட இருப்பாருன்னு சொல்ல முடியாது, அது ஒழுதுகிட்டே இருக்கும்.
ஆ.
டியூப் போட்டு அதை பயிர போட்டுருவான், அது ஒழுது ஒழுது நீங்க ஊற்றிக்கிட்டே இருக்க, அது சுரக்கும் கீழே வரும், சுரக்கும் கீழே வரும்.
ஆ.
ரெண்டு கட்டி கையில வச்சோம்னா அப்பா வந்து உயிரோட இருப்பாரு இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ.
இருந்தாலும் ஆப்ரேஷன் செலவு இவ்வளவு லட்சம்னு சொல்லிட்டானுங்க.
ஆ. ஆ.
உயிருக்கும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது, ஆப்ரேஷன் செலவும் பண்ணணும். அப்படியே ஏதாவது தப்பிச்சு கிப்பிச்சு போனா அந்த ஓட்டை ஒழுகிட்டே இருக்கேன், சாக வரைக்கும் ஓட்டை ஒழுகிட்டே இருக்கும். நாங்க
<chuckles> ம்.
அப்புறம் நான் சொன்ன அப்புறம் என்னை தேடி வந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லி அப்புறம் ஒன்றுமே சொல்லலை, இதை மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கடைசியில் ஒரு 4 மாதம் கழிச்சு வந்து, 4 மாதம் இல்லைங்க, 4 மாதம் கழிச்சு அது மாதிரி குறைஞ்சிரு, உடம்பு கரைஞ்சிருச்சுன்னாங்க.
ஆ.
அப்போ கரைஞ்சிட்டு வரும்பொழுது அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பார்த்தா அது எத்தனையோ மில்லி மீட்டர் குறைஞ்சிருந்தது. அந்த எத்தனையோ மில்லிமீட்டர் குறைஞ்ச உடனே கை காலில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
அல்ல. ஆ. ஓ!
ம்.
அது கை, காலும் வேலை செய்யல.
ஆமா, கைகால் வேலை செய்வ கைகால் திருவிடுது, அவ்வளவுதான்.
கை, காலு போன கேஸு. ஓ! அதான் டியூமர்னா அப்படிதான். கை, காலும் வராது. மண்டையிலயும் கட்டி வந்துரும்.
ஆமா, கைகால் விளங்கல. அவங்க வந்து வசதி அவங்க சொல்லிட்டாங்க, எங்க அப்பா கார்ல ஏறி போனா போதுங்க, நாங்க கார்ல ஏறலாம் போல, எதுல வேண்டாம் ஏறலாம், படிக்கட்டு.
ம்.
அப்புறம் கடைசியில படிக்கட்டே ஏறி காட்டினாரு. படிக்கட்டி அவரே சொன்னார், நான் படிக்கட்டே ஏறி பார்த்துட்டேங்க, ஒண்ணும் இல்லை.
ஆ.
அப்புறம் அப்புறம் படிக்கட்டு ஏறுறப்ப காருக்கு எல்லாம் அது அவங்கள மூணாவது நாள்லயே, நான் இப்ப ஒரு நாலஞ்சு நாள்லயே எடை குறைஞ்சு ஆனோடனே அந்த அதனுடைய வீக்கம் சர்ன்னு குறைய ஆரம்பிச்சிருச்சு.
கொறஞ்சு புடிச்சு. ம்.
ஆமா. அப்புறம் அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அப்புறம் வந்தாங்க. அப்புறம் ஒரு 6, 7 வருஷம் கழிச்சு கூப்பிட்டு ஒரு நாள் வந்து தொலைபேசி பண்ணாங்க. ஒரு 6, 7 வருஷம் இருக்கும். அப்பா அப்பா எப்படி இருக்காருனாங்க.
ம்.
அப்புறம் செத்து போயிட்டாருனாங்க. ஏன்னா அவர் நிறைய திங்க ஆரம்பிச்சிட்டாருன்னு. அப்புறம் அப்புறம் அதுல மாரடைப்புல செத்து போயிட்டார்.
ஐயோ! அதான் அதான் திங்க ஆரம்பிச்சுடுறாங்கய்யா. அதான்.
அப்புறம் அவங்களுக்கு என்னங்க அறிவு என்ன? அறிவாத ஒண்ணாவது ஒரு வெங்காயம் கிடையாது. என்னமோ போ. அதெல்லாம் அறிவு கிடையாதுங்க. அதெல்லாம் அவங்க இப்ப தொடர்ந்து அதெல்லாம் சொல்றேன்.
ம்.
நீங்க தொடர்ந்து இனியனோடு ஒரு ஆண்டு தொடர்புல இருக்கணும். ஒரு ஆண்டு பயிற்சி செய்யணும்.
ம்.
12 ஆண்டு தொடர்புல இருக்கணும். அவங்க தான் இனியன்கிட்ட பயிற்சி எடுக்க முடியும். இந்த விதிக்கு உட்பட்ட
அதான் அப்புறம் பழைய லைனுக்கு திரும்பி விடுறாங்க.
யாரு அதாவதுங்க, அதனாலதான் நான் கண்டுக்கிறது இல்லைங்க யாரையுமே. போனே சாகரான்ட்டு போக வேண்டியதுதான். புரியுங்களா? இப்ப நான் வந்து 25 வருஷமா இருக்கிறேன் இல்லையா?
ம்.
இந்த மாதிரி என்னோட தொடர்பு என்ன எவனோ எங்கேயோ தப்பிச்சிருப்பாரு.
ஆமா.
நாமே நம்ம கூட இருக்கிற வரைக்கும் பார்வை பட்டுட்டே இருந்தா கண்டிக்கலாங்க, இல்லைன்னு கண்டிக்க முடியாதுங்க ஐயா.
ஆமாமா. கண்டிக்க முடியாது.
பார்வை பட்டுட்டே இருக்கானுங்க. அதுக்கு தான் உங்களுக்கு ஃபீஸ் வாங்கிக்கிறது. ஃபீஸ் எது சும்மாவா சொல்லி கொடுக்குறேன்? நீங்க அப்புறம் நீங்க நன்கொடை கொடுத்துட்டு தானே கத்துக்கிறீங்க. நன்கொடை கொடுக்கலன்னு நான் சொல்லி தர மாட்டேன்னு வேற சொல்லிடுறேன். போய் எங்கேயோ போ. ஆ? ஐயா, இதை நீங்க இதை விட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சொல்லித்தரக்கு ஆள் இல்லை, தைரியம் வராது. என்னதான் நீங்க யூடியூப் நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க, என்னதான் பார்த்தாலும் வந்துருமா ஆர்வமா? அந்த தைரியம் நேர்ல சந்திச்சு கேள்வி கேட்கிற அறிவு வந்துருமான்னு கேட்கிறேன். எப்படி வரும்?
ம்.
வெக்கப்படக்கூடாதுங்க. உயிர் வேணும்னா செலவு பண்ணித்தான் தீரணும். உயிர் வேணும்னா
பண்ணித்தான் ஆகணும்.
ஆமா. அப்புறம் உயிர் மேல ஆசை வச்சுக்கிட்டு அப்பா கொடுக்க மாட்டேன், அம்மா கொடுப்பான்னு, புருஷன் கொடுக்க மாட்டேன்னு போக வேண்டியதுதான். போக
ம்.
பார்க்கலாம் என்ன பண்றேன். அதனால அதை பேசி முடிச்சிட்டேன். அதனால இந்த மூளை பற்றி நான் பேசுகிறேன். இந்த மூளை கட்டி இப்படித்தான் பண்ணேங்க ஐயா. அப்ப இந்த அது ஒரு டியூமர் தான். அது ஒரு டியூமர்னா அது ஒரு புற்றுநோய் மாதிரி வளர்ற கட்டி தான். புற்றுநோய் மாதிரி கோழை கட்டிங்க. அதெல்லாம் கோழை கட்டி. என்னது அது வேற கோழை கட்டி தான். அந்த அந்த ஆமா, கோழை கட்டி அது கரைஞ்சிரும். நிறைய பேர்த்துக்கு கரைஞ்சிருக்குதுங்க.
ம்.
இன்னொரு புற்றுநோய் இருக்குது, ஓடு புற்றுநோய்னு சொல்லுவாங்க. ஓடு புற்றுநோய், நிலையான புற்றுநோய் இருக்குது, ஓடு புற்றுநோய்னு ஒன்று இருக்கு. நிலையா நின்றுச்சுன்னா நிலை புற்றுநோய், ஓடு புற்றுநோய் அதை பிளட் கேன்சர் சொல்றான்.
ம்.
என்னது?
Blood cancer.
ஓடு.
ஆமா, ஓடு புற்றுநோய். ஓடுனா ஓடிட்டே இருக்கும். அது தமிழ்ல சொல்றான் ஓடு புற்றுநோய்னா ரத்தத்துல கலந்து ஓடிட்டு இருக்கும்.
ஓ!
அதுக்கு பேர் தான் பிளட் கேன்சர்னு சொல்றான். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. பிளட் கேன்சர் ரொம்ப ஈஸியாக குணமாயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்த புற்றுநோய் வந்து சீக்கிரம் குணமாயிரும்.
ம்.
ரத்த புற்றுநோய் வந்து சீக்கிரம் குணமாயிரும். சர சர 24 மணி நேரத்துக்கு ஒருக்கா உணவு மட்டும் கொடுத்தா போதுமானது.
ம்.
சர்ன்னு கரைச்சி எடுத்துச்சுன்னா இந்த மஞ்சளை வெளியேறிடுங்க. 15 நாள் 20 நாள் மஞ்சள் வெளியேறிடும். ஆசிட் பூரா வெளியேற்றிடுங்க.
ம்.
ஆசிட் அதிகப்படியாக இருக்கிற ஆசிட் போட்டால் ஆசிட்டு, அதிகப்படியான உப்பு, அதிகப்படியான அமிலம் எல்லாம் வெளியே கொண்டு போய் 15 நாளே நியூட்ரல் பண்ணிடும்.
ஆ.
எத்தனை நாள்?
15 நாள்லயா? ஆ.
ஆமா, நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர்த்த பார்த்துருக்குறேன். நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி. எங்க மூளையில இருக்கிற கட்டியே குறையுதான், எல்லாம் ஒண்ணுதாங்க ஐயா. இவங்களுக்கு தனித்தனியா பேசினா உங்களுக்கு அதாவது தனித்தனியா பேசினா உங்களுக்கு அது அதாவது இப்போ வந்து இப்போ 10 துணி போடுறேன், 10 துணி அழுக்காயிடுச்சு, அது பாலிஸ்டர் துணி ஒன்று தான், சாட்டை துணி ஒன்று தான், பருத்தி துணி ஒன்று தான், பட்டு துணி எல்லாம் ஒரே துணி தான், ஒரே பவுடர் போட்டு அலசி எடுக்கிற மாதிரி தான்.
ம். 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 ம்.
என்னது துவைக்கிறது ஆகி போச்சு. எல்லா தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் தண்ணியில போட்டு அலசி எடுக்கிற மாதிரி அவ்வளவுதான்.
ஒரே வைத்தியம் தான்.
இதுக்கு பேரு பயிற்சியும் ஒண்ணு, சிகிச்சையும் ஒண்ணு.
ஆமாங்கய்யா.
அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சிகிச்சை அத்வைதம்பாங்க. சிகிச்சை அத்வைதா, ரோக அத்வைதா எல்லாம் தமிழ்ல இருந்து திருடிட்டானுங்க எல்லாருமே.
ம்.
சிகிச்சை அத்வைதம், ரோகம் அத்வைதம்.
ஆ.
சிகிச்சை அத்வைதா, ரோக அத்வைதா. என்னது அத்வைதானா ஒண்ணுன்னு அர்த்தம், அத்வைதானா ஒண்ணுன்னு அர்த்தம்.
ஆ.
ரோகானா ஒண்ணு, ரோகானா நோய்,
ம்.
இதுதான் அர்த்தம். அதனால ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இப்போ இதை பத்தி நம்ம கொஞ்சம் விரிவாக ஆழமா பேசலாம். இந்த புற்றுநோயை பத்தி கொஞ்சம் மூளை புற்றுநோயை பத்தி பேசலாம். யாராவது இருந்தால் சிபாரிசு பண்ணலாம். என்ன என்ன
ம்.
சுந்தரையா?
சரி சாமி.
ஆமா, ரொம்ப இந்த Brain tumor வச்சு நிறைய பேர் மாட்டிட்டு முடிக்கிறாங்க.
சரிங்க ஐயா.
அவ்வளோ ஈஸியாக குணமாக்கலாம். இந்த Brain tumor ஒரு வழக்கறிஞருக்கு குணமாக்கியிருக்கு.
Brain tumor Brain tumor வந்து வரவன்லாம் கொன்னுடுறாங்கய்யா.
நான் ஒரு
ஒண்ணும் பொழைக்கிறதெல்லாம் இல்ல.
ஐயா கை கால் வராமல் போயிடும், ஓட்டை போட்டுருவாங்க, ஆள் இறந்துருவாங்க. அதுக்கு பேச இப்படி கரைச்சிட்டு போயிடலாம். மொத்த எடையை கரைச்சிட்டோம்னு சரியா போயிடும். நான் வந்து 15 வருஷம் முன்னாடி குணமாக்கியிருக்கேன்.
4,00,000 5,00,000 வாங்கிக்கிறான், கொன்னும் புடுறான். நான் நெறையா பார்த்துட்டேன்.
அதனால ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதை பற்றி நீங்கள் 8 மணிக்கு இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம். சரிங்களா? அப்புறம் அதாவது மூளை நீங்கள் கேள்வியே வந்து மூளை கட்டி பற்றி கேட்கலாம்.
சரிங்க.
மூளை கட்டி எப்படியா குணம்?
அதேதான்.
நீங்கள் ஒரு நோயை கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல எல்லாம் இதே தான். எல்லாம் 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 ஸ்டார்ச் பண்ற வேலை தாங்க.
எல்லாம் ஒண்ணு தான்.
எல்லாம் ஸ்டார்ச் பண்ற வேலை தான். என்னது?
ஸ்டார்ச் தான். இந்த மாவு.
அது என் உலகத்துல ஸ்டார்ச்னா முடிஞ்சு போச்சு. அது அரிசின்னு கூட சொல்ல தேவையில்லை. உலகத்துல எவன் ஸ்டார்ச் திங்கிறானோ அவன்லாம் கோவிந்தா தான்.
ம். வேற வழியே இல்ல.
மூளைக்கு போற வெடிக்குதுன்றாங்க. எப்படிங்க ஐயா? மூளைக்கு போற நரம்பு வெடிக்கிறது அப்படின்றாங்க. ரத்தம் போற நரம்பு வெடிக்குது அப்படின்னு வெடிக்குது.
இதே தான், இதே தான். அது காரணம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா. இந்த அந்த பிசு பிசு தான். அதாவது இந்த மாவு சத்து என்ன பண்ண, இப்பதான் பேசி முடிச்சு இந்த வீடியோ பாருங்க, நான் பதிவு பண்ணிட்டேன். இப்பதான் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். அது என்னென்ன பண்ணோம்னா, முதல்ல பிசு பிசு தன்மையா மாறும், அப்புறம் ஒட்டுகின்ற தன்மையா மாறும், அப்புறம் பசைத்தன்மையா மாறும், அப்புறம் அமிலத்தன்மையா மாறும், அப்புறம் காரத்தன்மையா மாறும். இதெல்லாம் அதுல அந்த ரத்தத்துல சேர்ந்துரும். ரத்தம் என்பது சல சல சலன்னு ஓடணுங்க. ரத்தம் எப்படி ஓடணும்? சல சல சல.
சலசலன்னு ஓடணும்.
பச்ச தண்ணி மாரி ஓடணும்.
அதுக்கு தெரியும்.
சலசலன்னு ஓடணும்.
அது நாம சலசலன்னா உடனே நாம நினைச்சிடக்கூடாது. அதுக்கு தெரியும் இந்த மாதிரி சலசலப்புன்னு அதுக்கு தெரியும். அந்த சலசலப்பு அதுக்கு தெரியும்.
புரியுதுங்க ஐயா.
உடனே தண்ணி மாதிரி நினைச்சிடக்கூடாது. அதுக்கு தேவையான, அது பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? இயற்கை அடர்த்தின்னு பேர், நேச்சுரல் டென்சிட்டின்னு பேர், இயற்கை அடர்த்தி. அந்த இயற்கை அடர்த்தி குறைஞ்சாலும் ஆபத்து, அதிகமானாலும் ஆபத்து.
ஆ.
இப்ப இவன் என்ன பண்றான்னு தெரியுங்களா? உதாரணத்துக்கு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்று சொல்ல முடியும். உதாரணத்துக்கு இந்த ரத்தத்துல பிசு பிசு தன்மை அதிகமாக, குளுக்கோஸோ அல்ல ரத்தத்துல பிசு பிசு தன்மை அதிகமாயிடுச்சு, இவன் என்ன பண்றான்னா ரத்தத்தினுடைய அடர்த்தியை குறைக்கிறதுக்கு மாத்திரை கொடுக்குறான்.
ம்.
அது படுவாவி, அது அப்படி கொடுத்து என்ன தெரியுமா, அது ஒரு நோயா மாறும். அதாவது செயற்கை என்ன பண்றான்னா ரத்தத்தை அடர்த்தியை குறைக்கிறான். ரத்த அடர்த்தி குறைச்சின்னா மற்ற நோய்கள் வந்துடும். அது தெரியாம காட்டு மிராண்டிகள் மாதிரி ரத்த அடர்த்தி குறைக்கிறதுக்கு மாத்திரை இருக்குதுங்க, ரத்த அடர்த்தி கூட்டுறதுக்கு மாத்திரை இருக்குது.
ஆ. ம்.
ஒரு நாள் ரத்த அடர்த்தி குறையாது. ஏன் அந்த மருந்தை சாப்பிட சொல்றான், என்னங்க திடீர் ரத்த அழுத்தம் குறையுது, திடீர் ரத்த அழுத்தம் கூடுதுன்னா மருந்தை வைத்து கட்டுப்படுத்த நினைக்கிறான். ரொம்ப ஆபத்து. திருலோகச்சந்தர் வர்றார் இல்லையா, சிங்கப்பூர் அவருடைய மச்சான்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் வந்து எங்கேயோ பஹ்ரைன்ல எங்கேயோ இருந்தாரு.
ஆ.
அவர் ஒரு 10-15 நாளா இது மாதிரி கலந்துக்கிட்டார்.
ம்.
அவர் தான் சொன்னார், ஆமா நாங்க வந்து அடர்த்தியை குறைக்கிறதுக்கா மருந்து சாப்பிட்டோம்னா ஒன்னா குறைச்சி காட்டும், இல்லாட்டா அதிகமாக காட்டும், நியூட்ரல் ஆகாதுங்கன்னாரு.
ம்.
சொன்னா ஆமாம், நியூட்ரல் ஆகாது, மருந்துக்கு நியூட்ரல் ஆகிற தன்மையே கிடையாது. நியூட்ரல்னா பூச்சியத்துக்கு போகாது.
கிடையாது.
அவரே சொன்னார், ஆமா நாங்க மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா ஒன்றும் நல்லா இல்லைங்க அப்படின்னு.
போகாது.
இப்போ 3 நாள் பயிற்சி கொடுத்தோடனே டக்குன்னு நியூட்ரல் ஆயிடுச்சு. 3 நாள் தான்.
<laughs> வெறும் தண்ணி தான்.
3 நாள் தான். அது 3 நாள் 2 நாள் 24 மணி நேரத்துக்கு ஒருக்க உணவு கொடுத்தேன். 24 மணி நேரம் உணவு கொடுத்தேன்.
ஆ.
அவ்வளோதான். வந்தவர் ஓடியே போயிட்டார். பணம் கேட்டால் ஓடியே போயிட்டார்.
<chuckles>
<laughs>
$500 கட்ட சொன்னேன், ஓடியே போயிட்டாரு.
ம். அ.
இது வெளிநாட்டில் இருக்காரு. என்னது?
வெளிநாட்டு.
வெளிநாடு தனி.
இல்லைன்னா நோய் வந்து சாக வேண்டியதுதான். இதுக்கு இன்ஜினியர் வேற. என்னது? இன்ஜினியர் வேற.
ஆ.
ஒரே ஓட்ட ஓடிட்டாரு. என்ன பண்றது? நான் ஒன்றும் பண்ண முடியாது. அல்ல இல்லை, என்ன பண்றதுக்கு அப்புறம் மனம் இருக்கு இல்லையா, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நாம என்ன பண்ண முடியும்? அப்புறம் அது வந்து கணக்கு போடுறாங்க. அப்புறம் குழந்தையை காப்பாற்றணும், பிள்ளையை பார்க்கணும், ஊரை காப்பாற்றணும், கொண்டாடி காப்பாற்றணும், வாடகை கொடுக்க, இப்படிலாம் கணக்கு போடுறீங்க. இதுக்காக இது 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 மருத்துவமனைக்கு எத்தனை கோடி செலவு பண்றீங்க? அதெல்லாம் கணக்கு பார்க்கறது இல்லையா? ம். அப்புறம் அப்புறம் ரெண்டாவது வந்துங்க 100 ஆண்டுக்கு செலவும் இல்லை. நீங்க தொடர்ந்து ஆசிரியரோடு பயிற்சி, அப்புறம் ஆசிரியரோடு பேசணும் இல்லை.
ம்.
அது ஒன்றும் பண்ண முடியாது. மனதில் இருக்கணும். அதாவது அது எல்லாத்துக்கும் வர்ற குழப்பம் தானுங்க. அதையும் தாண்டி வரணும் இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண, இது எப்படி நான் நல்லாகுது பார்த்தோன்னே தொடர்ந்து, அது என்னன்னா நல்லாகுதுன்னு பார்த்தோன்னே ஓடிடுறாங்க ஐயா. நல்லாகாம இருந்தா நான் போட்டு கொடை பாருங்க, நல்லாகாம இருந்தா கொடை கொடன்னு குடைஞ்சிருப்பாங்க.
ஏ அப்பா!
நல்லாகுதுன்னு தெரிஞ்சுன்னு ஓடிடுறாங்க.
ஆமா.
ஓ, இது நாமளே செஞ்சுக்கலாண்டோ அப்படின்னு. எப்படி?
<laughs>
ஆ நம்மளே பண்ணிக்கலான்னு தான்.
கொஞ்சம்
எவ்வளோ ஒரு
வேற
பேர் நல்லா
சுயம்.
ஒண்ணும் இல்ல.
ஆகலன்னா கொடுத்தது சரியில்லை.
ஆ
நல்லா ஆகலன்னா
நம்மளே பண்ணிக்கலான்னு.
ஆ
நீங்க கொடுத்தது சரியில்ல, நீங்க கொடுத்தது சரியில்லன்னு சொல்லி திரும்ப 1000 கேள்வி கேட்பாங்க.
ம்.
சரியாகுதுங்கும்போது எஸ்கேப் ஆயிடுறாங்க.
அப்படித்தான் ஓடிடுறாங்கல்ல. ஆனா அது எவ்வளவு பெரிய சுயநலம் இல்லையா அது? சரி, எப்படி நல்லா இருந்தா சரி.
<laughs>
அது சுயநலமா பொதுநலமா இதில் இயற்கையில் இருக்கிற தன்மை தான். இதை பத்தி நம்ம வந்து மறுபடியும் பேசலாம்.
ம்.
சரிங்களா? நன்றி.
சரிங்க. ம்.